மௌரிய வம்சத்தின் பேரரசர் அசோகர். இவர் கலிங்க போருக்கு பின்னால் எந்த போருமே இவர் செய்யவில்லை. ஏனென்றால் கலிங்க போரில் மக்கள் வீரர்கள் ஏற்பட்ட துன்பங்களை கண்டு இவர் இவர் மனம் வருந்தி மக்கள் பணி செய்ய ஆரம்பித்தார். அப்போது புத்த மதத்தை பரப்புவதற்காக தன் மகளையும் மகனையும் உலகமெங்கும் அனுப்பி வைத்து புத்த மதத்தை பரப்பினார். அப்படிப்பட்ட மாவீரன் ஒரு நாள் தன் அமைச்சரவை கூட்டங்களுடன் நடந்து செல்கிறார். அப்போது எதிராக ஒரு முனிவர் வருகிறார். முனிவரை பார்த்த உடனே அசோகர் அவர் காலில் முனிவர் காலில் விழுந்து வணங்குகிறார். எல்லோரும் ஆச்சரியப்படுகிறார்கள். சற்று தூரம் சென்ற பிறகு அமைச்சர் ஒருத்தர் கேட்கிறார், மாபெரும் மன்னர், உன் உங்கள் தலை ஒரு முனிவரின் காலில் விழலாமா அப்படின்னு கேட்கிறார். அதை பார்த்த அசோகர் சிரித்துக் கொண்டே சென்று வருகிறார். ஒரு நாள் அமைச்சரை பார்த்து, அந்த எந்த அமைச்சர் கேட்டாரோ அந்த அமைச்சரை பார்த்து, அமைச்சரே, எனக்கு ஒரு ஆட்டின் தலை வேண்டும், புலியின் தலை வேண்டும், ஒரு மனிதனின் தலை வேண்டும் என்று கூறினார். உடனே அமைச்சர் மூன்று தலைகளையும் கொண்டு வருகிறார். இந்த மூன்று தலைகளையும் விற்றுவிட்டு வாருங்கள் என்று அனுப்புகிறார். இவர் சந்தையில், அமைச்சர் வந்து சந்தையில் வந்து விற்கிறார். ஆட்டின் தலை நல்ல விலைக்கு போகிறது, சமைப்பதற்கு வாங்கி கொண்டார்கள். புலியின் தலையை வீட்டில் மாட்டுவதற்காக, அலங்கார பொருள்கள் வைப்பதற்காக வாங்கி கொண்டார்கள். மனிதரின் தலையை யாருமே வாங்கவில்லை. மன்னர்கிட்ட சொல்றாங்க, மன்னரே, மனிதரின் தலையை யாரும் வாங்கவில்லை என்றார். மன்னர் சொல்றார், அசோக் சொல்றாரு, இது போய் இலவசமாக வித்துட்டு வாங்க அப்படின்றாரு. போய் மறுபடியும் போறார் அமைச்சர், இலவசமாக கூட யாருமே வாங்க முடியலை. மன்னரே, இலவசமாக கூட யாரும் வர வாங்க மறுக்கிறார்கள் என்றார். அவர் சொல்றார் அசோகர், இது மாபெரும் மன்னர் எனக்கும் பொருந்தும். உயிர் பிறந்த பிறகு மனிதன் தலைக்கு விலையே கிடையாது, யாரும் வாங்க மறுப்பார்கள். ஆகவே நாம் உயிரோடு இருக்கும் பொழுது பெரியவர்களிடம் தலைவணங்கி பணிந்து அவர்களின் ஆசியை பெற்று வாழ்ந்திட வேண்டும் என்று அந்த அமைச்சரிடம் கூறினார். பெரியோர்களிடம் நாம் பணிந்து நடந்தால் அது உயர்வுக்கு வழிதரும் என்று இந்த நீதிக்கதை மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, வணக்கம். மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம் நண்பர்களே.